JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்வழி. மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் நம்ம பேச எடுத்துக்கிட்டது நேச்சுரலாகவே கிடைக்கின்ற நம்ம ட்ரிங்க்ஸ் பற்றி தான் நம்ம வந்து இப்போ பேச போகிறோம். அதில் மெயினாக வந்து ரெண்டு இது, டெண்டர் கோகோனட் வாட்டர், இளநீர், பதநீர், இந்த ரெண்டை பற்றி தான் வந்து இது வந்து ஹெல்த்துக்கு எந்த விதத்தில் ப்ரொமோட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். கடவுள் கொடுத்த நேச்சுரல் ட்ரிங்க் வந்து நமக்கு இளநீ வந்து ரொம்ப ரொம்ப இதானதுங்க. இது வந்து சம்மரில் வந்து மெயினாக இது பண்ணுவோம். நம்ம வின்டரில் வந்து அதை பற்றி ரொம்ப இது பண்ணுறதில்ல. இளநீர் வந்து எல்லா ஏஜஸும் இது பண்ணலாம், எல்லா கேடரும் இது பண்ணலாம். டயபெட்டிக் பேஷண்ட் மட்டும் கொஞ்சம் லிமிட்டடாக யூஸ் பண்ணணும். Plus kidney patient, chronic kidney disease இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பிளட் யூரியா வந்து ஹையாக இருக்கவங்க வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அது வந்து பொட்டாசியம் கண்டென்ட் வந்து ஜாஸ்தி இருக்கும். அதனால வந்து பிளட் யூரியா லெவல் வந்து அதிகமாக இருக்கவங்க மட்டும் இளநீர் வந்து கொஞ்சம் எடுத்துக்க கூடாது. அப்படியே எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப லிமிட்டடாக அக்கேஷனலாக தான் எடுத்துக்கிடணும். மற்றபடி வந்து அவங்க எடுக்கிறத வந்து குறைச்சிக்கிறணும். ஆனால் கிட்னிலையுமே ஸ்டோன் இருக்க பேஷண்ட் வந்து நல்லா சாப்பிட்லாம். ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதனால் யூரியா வந்து நார்மலாக இருக்கும், பட் ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கும். ரீனல் ஸ்டோன் அப்படிம்பாங்களா, கல்லடைப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கல்லடைப்பு இருக்கிறவங்க வந்து இளநீர் வந்து நல்லாவே எடுத்துக்கலாம், அடிக்கடி எடுத்துக்கலாம், ரொம்ப ரெகுலராகவே எடுத்துக்கிடலாம். ஆனால் கிரானிக் யூரீமியா யூரியா லெவல் கூடுச்சுன்னா அவங்க வந்து இளநீர் வந்து கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கணும், இல்லைன்னா யூஸ் பண்ணாமல் இருக்கிறது வந்து ரொம்ப நல்ல ஆப்ஷன். அடுத்து வந்து நம்ம இந்த ஐஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க இல்லையா, நொங்குல இருக்கிறது அந்த பதநீர், அதுலேருந்து எடுக்கிறது தனியாக, இதுலேருந்தும் கல்லுலேருந்து இறக்குறதுன்னு சொல்லுவாங்க. சுத்தமான பதநீரில் வந்து உங்களுக்கு வந்து பொட்டாசியம் ஜாஸ்தி இருக்குங்க, மினரல்ஸு, ட்ரேஸ் எலிமெண்ட் எல்லாமே நிறைய இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ப்ளஸ் ஜென்ரல் ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் பண்ண மாதிரி இருக்கும். இளநீர், பதநீர், நொங்கு இந்த மூணுமே வந்து எப்போல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் நிச்சயம் சாப்பிடுங்க. ஆனால் யூஸ்வலாக வந்து அந்த நொங்கெல்லாம் வந்து அந்த தோலை எடுத்துகிட்டு தான் நிறைய பேர் வந்து சாப்பிட கற்றுருப்பாங்க. ஐடியல் வந்து அந்த தோலோடு சாப்பிட்றதாங்க ரொம்ப நல்லது. அது ஒரு துவர்ப்பு இது இருக்குது டேஸ்ட்டு, ஆனால் அதுவும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அது இல்லாமல் சாப்பிட்டா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் ஹெல்த் வைஸ் இது பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்த தோலோடு சாப்பிட்றது தான் ரொம்பவே நல்லது. இளநீர் வந்து ரொம்ப சுத்தமானதுங்க, சுத்தமான கடவுள் கொடுத்த நேச்சுரல் ட்ரிங்க். இதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து எப்போல்லாம் வெளியில் போகிறீங்களோ, உங்களுக்கு வந்து ஒரு தாகம் இருக்குது, இல்லைன்னா நீங்கள் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போக மறந்துட்டீங்க, அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் வந்து இளநீர். அப்படி இளநீர் குடிக்கிறதுக்கு வந்து உங்களை ஃபைனான்ஸ் வந்து ரொம்ப இதாகுது அப்படிங்கிற மாதிரி பட்ஜெட் இதாகுது, அடிக்கடி குடிக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா கரும்புச்சாறு ஐஸ் போடாமல் சாப்பிட்லாம். கரும்புச்சாறு வந்து கேலரி வந்து கூட்டுங்க, ஆனால் வந்து இளநீரில் அது கூட கிடையாது. ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. பொட்டாசியம் வந்து அதில் இருக்கிறதுனால பொட்டாசியம், சோடியம், குளோரைடு எல்லாமே இருக்கும் நம்ம டெண்டர் கோகனட் வாட்டரில். அதனால ஹார்ட்டுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். இவங்க ஒன்லி அந்த கிரானிக் யூரிமிக் பேஷண்ட் மட்டும்தான் வந்து அதை வந்து கொஞ்சம் இது பண்ணக்கூடாது. இம்யூனிட்டி இது பண்ணும், ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ அதனால் வந்து இளநீர் வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நல்லாவே குடிங்க, நல்லதே குடிங்க. சரியா? எல்லாம் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பழக்கி விடுங்க. சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கிறத விட நல்ல ஒரு ஆப்ஷன் வந்து இளநீ, பதநீர், நுங்கு இந்த மாதிரி இதெல்லாம் உணவு சேர்த்திங்கன்னா ஸ்கின்னும் ரொம்ப நல்லா பளபளன்னு ஹெல்த்தியாக, ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கும். உங்களோட ஜென்ரல் ஹெல்த்தும் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களோட கார்டியாக் இதுவும் ரொம்ப நல்லா ஸ்டேட்டஸ் இதாகும், இம்யூனிட்டி கூடும், டயபெட்டிஸ் வந்து வராது, வந்ததுன்னா கண்ட்ரோலில் இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு நிறைய ஆப்ஷன் இருக்கிறதுனால நீங்கள் வந்து மதிய நேரங்களில் வந்து ஆப்ஷனல், அதாவது 11 மணி அந்த லஞ்சு, அந்த ஒரு உச்சி வெயிலுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த வெயில் நேரத்தில் தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த நா வறட்சிக்காக நீங்கள் வந்து தேடவும் செய்வீங்க, தேவையும் படும். குக்கும்பரும் நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவ். குக்கும்பர் வந்து வெள்ளரிக்காய் வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். உப்பு மிளகா பொடி வச்சு நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் வெள்ளரிக்காயே சாப்பிட வேண்டாம். அதுக்கு பேசாமல் நீங்கள் அமைதியாக விட்டுடுங்க. சரியா? வெள்ளரிக்காவை அப்படியே சுத்தமாக கழுவிட்டு அந்த வெள்ளரிக்காயை ஸ்லைஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்றதா இருந்தால் வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க. அதுக்கு வந்து சால்ட்டு அந்த மிளகா பொடியெல்லாம் வச்சு தான் சாப்பிடுவேன் அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறதா இருந்தால் நீங்கள் வெள்ளரிக்காயே சாப்பிட வேண்டாம். ஏன்னா அதுக்கு அந்த உப்பையும் மிளகா பொடியும் சேர்த்து உப்பு சத்தை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நீங்கள் பேசாமல் வெள்ளரிக்காயே சாப்பிடாம விட்டுருங்க. சரியா? ஆனால் ஆக்சுவலாக வந்து பிளெயின் வெள்ளரி வந்து குக்கும்பர் வந்து ரொம்ப நல்லது. ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லைங்க, ஹெல்த்துக்கும் நல்லது.
வெயிட் குறையணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்து இது வந்து கொஞ்சம் வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். சாப்பிட்டதுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நொறுக்கு தின்ன மாதிரி இருக்கும். ஆனால் எடையே வைக்காது. ஒன்லி வாட்டர் மட்டும்தான் அதில் இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு எடையே வைக்காது. நீங்கள் வெயிட் வந்து குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்து குக்கும்பர் வந்து நிச்சயம் வந்து மதிய நேரங்களில் வந்து அப்படி சும்மா ஸ்லைஸ் பண்ணி வச்சுட்டு அது வந்து எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, ஆனியனில் வந்து பல்லாரி வெங்காயம் சொல்லுவாங்களா, அதில் பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி அது சாப்பிட்டுக்கிடலாம். கேரட் வந்து டயபெட்டிக் பேஷண்ட் இல்லாதவங்கலாம் மற்றவங்களாம் கேரட் ஸ்லைஸ் பண்ணி வச்சு அதுவும் நல்லா சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியே இருக்கும். But at the same time வந்து உங்களுக்கு வந்து நல்ல வயிறும் இதாகும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி இதெல்லாம் உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து calcium, iron, manganese, magnesium, potassium எல்லாமே கிடைக்கும். ட்ரேஸ் எலிமெண்ட் எல்லாமே கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் தினசரி ஒன்று குடிச்சா ரொம்ப நல்லது. ஆனால் முடியாத பட்சத்தில் ஒரு வாரத்துக்கு 2 தடவை அந்த மாதிரி குடிக்கிறது கூட வச்சுக்கோங்க. சரியா? தோப்பு இருக்கவங்கலாம் வந்து நினச்ச நேரம்லாம் குடிச்சுக்கிடலாம். தோப்பு இல்லாதவங்கலாம் வெளியே காசு கொடுத்து வாங்கணுங்கிறவங்க வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யோசிக்கிறவங்க வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி. ஆனால் நிச்சயம் வந்து ஐஸ்கிரீமுக்காக எவ்வளவோ செலவழிக்கிறீங்க, எனக்கு நல்லா தெரியும். அடலசென்ட்டு, அடல்ட்டு, கேர்ள்ஸுங்க, பசங்க எல்லாருமே வந்து இந்த ஐஸ்கிரீமுக்காக செலவழிக்கிற காசை வந்து தாராளமாக வந்து இளநீக்காக செலவழிக்கலாங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து இது. அதனால் வந்து நீங்கள் பட்ஜெட் வந்து ஒரு பெரிய இது கிடையாது. ஆனால் நல்லது. அதுக்கு செலவழிக்கிறது, இளநீருக்கு செலவழிக்கிறது வந்து ஒரு பெரிய இதுவே கிடையாது. ரொம்ப தாராளமாக நீங்கள் எப்போனாலும் எங்கேனாலுமே குடிக்கலாம். அது வந்து safe, pure drinking water. Cardiac பேஷண்ட்லேயே சிலருக்கு வந்து கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுவாங்க, பொட்டாசியம் வந்து தேவையில்லை, அந்த ரேட்டை வந்து கூட்டும், ஹார்ட் ரேட்டை வந்து கூட்டும். அதனால வந்து சிலருக்கு வந்து லிமிட்டடாக இந்த கார்டியாக் அரித்மியா அந்த மாதிரி இருக்கவங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பொட்டாசியம் வந்து தேவை இருக்காது. அதனால வந்து அவங்கெல்லாம் இளநீ வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். டாக்கிகார்டியான்னு சொல்லுவோம். அதாவது ஹார்ட் ரேட் வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் தேவைப்படாது. அடிக்கடி எடுத்துக்கிறது வந்து அவ்வளோ அட்வைசபிளும் கிடையாது. ஸோ அவங்க மட்டும்தான் வந்து இளநீ வந்து கொஞ்சம் தவிர்க்கணும். டயபெட்டிக் பேஷண்ட்டும் வந்து ரொம்ப அடிக்கடி சாப்பிடக்கூடாது. எப்பயோ ஒரு தடவை சாப்பிட்றதுனால ஒன்றும் கிடையாது. ஆனால் அடிக்கடி சாப்பிடக்கூடாது டயபெட்டிக் பேஷண்ட்டு. ஸோ மற்ற எல்லாருக்குமே வந்து எல்லா ஏஜஸ்க்குமே வந்து இளநீ, பதநீர், நொங்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல ரைட் சாய்ஸ் ஃபார் கண்டிப்பாக வந்து. ஆனால் என்னோடய அட்வைஸ் வந்து தோலோடு சாப்பிடுங்கங்க. நொங்கு வந்து யூஸ்வலாக வந்து எல்லாமே நிறைய பேர் வந்து அந்த தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க ஜெல்லி மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அது ஆக்சுவலாக ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்கும், நம்ம சொல்ல வேண்டியது தான். அது ஒரு நேரம் சாப்பிட்டீங்கன்னா இது ஒரு நேரம் இதையும் சேர்த்து சாப்பிட்டு பழகுங்க. அதாவது சின்ன நொங்காக இருந்ததுன்னா அது ரொம்ப மெல்லுசாக இருக்கும். அந்த தோல் வந்து ரொம்ப ஹார்டாக ரொம்ப துவர்ப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிடைக்கும்போது கையில் இருக்கும்போது அந்த தோலோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. ஹெல்த் பாயிண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து அது வேஸ்ட்டும் ஆகாது. ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்து வந்து ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ். இது வந்து நீங்களே வீட்டில் செய்யணுங்க. ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ் வந்து நீங்களே வீட்டில் செய்யணும். அதாவது ஒரு வெயில் நேரத்தில் வந்து ஆஃப் எலுமிச்சை, ஒரு 200 ml water, அதில் வந்து இத்தீனி சால்ட், ஒரு பிஞ்ச் சால்ட் இல்லைன்னா ஒரு 3 பிஞ்ச் வந்து சுகர் சேர்த்துக்கிட்டு குடிக்கலாம். ஒன்று பிளெயின் லெமன் இது பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து சால்ட்டு ப்ளஸ் சுகர் போட்டு இது பண்ணி குடிக்கலாம். அது வந்து அந்த வெயில் நேரங்களில் ரொம்ப உங்களுக்கு வந்து வேர்த்து அந்த எலக்ட்ரோலைட்ஸ்லாம் வந்து இம்பேலன்ஸ் ஆகும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வந்து வீட்டில் வந்து எந்த ஃப்ரூட்டு எந்த சீசனில் கிடைக்குதோ பழங்களாக சாப்பிட விரும்பாத மக்களுக்கு ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ் வந்து வீட்டில் வந்து நீங்களே பண்ணிக்கலாம். அதில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் அந்த ஸ்கின்னெல்லாம் தோலெல்லாம் சீவி ரிமூவ் பண்ணி இது பண்ணிவிட்டு அதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. ஒன்று வாட்டர், பிளெயின் வாட்டர், இல்லைன்னா கொஞ்சம் மில்க் மட்டும் ஆட் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு அதில் வந்து ஸ்வீட்டனிங் இது சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரை மட்டும், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ஹனி சேர்த்துக்கலாம். ஸோ அந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. மற்ற எதுவுமே ரொம்பலாம் ஆட் பண்ண வேண்டாம். எசன்ஸு அதெல்லாம் சேர்த்து அந்த மாதிரிலாம் ரொம்ப இது பண்ண வேண்டாம். நீங்கள் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸை மட்டும் இது பண்ணி வடிகட்டி அது குடிச்சிங்கன்னா அதுவும் ரொம்ப நல்ல ஆப்ஷன். சிறு குழந்தைங்களுக்கு இது வந்து பெட்டர் ஆப்ஷனுங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து சில நேரங்களில் வந்து பழங்கள் சாப்பிட்றது வந்து விரும்பாதுங்க. அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் ஜூஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா கடகடன்னு குடிச்சிரும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் வந்து நீங்கள் ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ் வந்து ஒரு கரெக்டான ஆப்ஷன். மற்றபடி வந்து ஃப்ரூட்டாக சாப்பிட்டா தான் உங்களுக்கு ஃபைபர் நல்லா கிடைக்கும். நீங்கள் அதை கிரைண்ட் பண்ணி அதை ஃபில்டர் பண்ணிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃபைபர் பூரா வித்தல்ட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு வந்து ஃபைபரோட இது வந்து கிடைக்காது. ஸோ ஃப்ரூட் சாப்பிடாதவங்களுக்கு ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ் வந்து ஐடியல். ஆனால் பெட்டர் ஆப்ஷன் வந்து அப்படி ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் விரும்பாத நபர்களுக்கு வந்து ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ் வீட்டிலே பண்ணி கொடுக்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே நீங்கள் ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்க. நீங்கள் டாக்டரை பார்க்க வேண்டிய தேவையே இருக்காது. உங்களோட பாடி ஹெல்த்தியாக இருக்கும். உங்களோட ஃபேஸு, ஸ்கின்னு எல்லாமே வந்து ரொம்ப க்ளோயியாக, என்றும் இளமையா, அதுதாங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட். என்றும் இளமையா பார்க்கவே வந்து பளபளன்னு ஸ்கின்னெல்லாம் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஸ்கின்னாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு உதவும்னு சொல்லிட்டு இந்த தகவல் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.